தமிழகத்தில் கற்றல் திறனே குறைந்து வரும் சூழலில் புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பது தேவையற்றது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் என் மண் என் மக்கள் யாத்திரையை அண்ணாமலை மேற்கொண்டார். உளுந்தூர்பேட்டையில் அண்ணாமலை பேசுகையில், நாளைய இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று ஆக்கப்பூர்வமான எண்ணத்தில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது. இதை தமிழக அரசு எதிர்த்தது. தமிழகத்திற்கு ஏற்ற புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துவதாக தமிழக அரசு கூறியது. ஆனால் 31 மாதங்களாகியும் இதுவரை அது குறித்த எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. 25 ஆண்டுகளாக எதை படித்தோமோ அதைத்தான் தற்போதும் படித்து வருகிறோம். இதனால் தமிழகத்தில் கற்றல் திறன் குறைந்துள்ளது. கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ஹிந்தி கற்பிக்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் இருமொழி கொள்கை என்ற பெயரில் அரசு பள்ளிகளில் ஹிந்தி கற்பிக்கப்படுவதில்லை. இளைய தலைமுறை பல மொழிகளை கற்க ஆர்வமாக இருந்தாலும் திமுக அரசு அதற்கு தடையாக இருக்கிறது. திமுக அரசு பொறுப்பேற்பதற்கு முன் 5 ஆண்டுகளில் 3.50 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றனர். ஆட்சி 2.5 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் 1.75 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றிருக்க வேண்டும். ஆனால் 10,323 பேருக்கு மட்டுமே அரசு வேலை கிடைத்துள்ளது. திமுக ஆட்சியில் வேலைவாய்ப்பு என்பது காணல் நீராகிவிட்டது. பிரதமர் மோடியை எதிர்க்க ஸ்டாலின், உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர்கள் ஆளுமைமிக்க தலைவர்கள் இல்லை. பட்டியலின சமூக சிறுமி திமுக எம்எல்ஏ குடும்பத்தினரால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதற்காகவே திமுகவினரை மன்னிக்க கூடாது என அண்ணாமலை பேசினார்.